ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்களும் ஆன்மீக விஷயங்களோட எப்போதும் இணைஞ்சிருக்க முடியும். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லஹரியில் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். உங்களுடைய கோபம் நீங்குவதற்கும் தைரியமாக உங்களுடைய சத்ருக்களை எல்லாம் வெல்வதற்கும், அதாவது எதிரிகளை வெல்வதற்கு இந்த ஸ்லோகத்தை துதிக்கணும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தட்டில்லேகா தன்வீம் தபன சசி வைஸ்வானரமயீம் நிஷன்னாம் ஷன்னாம் அப்யுபரி கமலானாம் தவ கலாம் மகாபத்மாட்டவ்யாம் மிருதிதமலமாயேன மனசாம் மகாந்தః பஷ்யந்தः தததி பரமாஹ்லாதலஹரீம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். ஜெகதீஸ்வரியோட முக்கியமான கலையாகிய சாதா என்னும் பிந்து ரூபமான கலையை தியானிப்பது இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சகஸ்ராரம், பிரம்மரந்திரம் மற்றும் மகாபத்மம் ஆகியவை உச்சியில் இருக்கும் ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரையை குறிக்கும். மூலாதாரம் தொடங்கி மெதுவாக மேலெழும் தேவி ஆக்னேயில் ஒரு மின்னல் கொடி போன்ற நெடிய வடிவுடனும் அபார ஒளியுடனும் ஒரு நொடி நேரம் பிரகாசித்த பின் சகஸ்ராரத்தில் உள்ள பரமனுடன் இணைந்து அங்கு நிலைத்திருப்பாள். ஆக்னேயில் ஒரு நொடி மட்டுமே பிரகாசிப்பதால் இங்கு க்ஷண சௌதாமினி எனவும், சகஸ்ராரத்தில் நிலைத்திருப்பதால் இங்கு ஸ்திர சௌதாமினி எனவும் தேவி அழைக்கப்படுகிறாள். இவ்வகையில் தேவியை தியானிப்பவர்கள் காமம், கோபம், ராகத்வேஷ அழுக்குகளற்ற தூய மனதுடன் அம்பிகையை தியானிக்க வேண்டும். இதனால் துன்பமேயற்ற இன்பமயமான வாழ்வருள்வாள் தேவி. எளிதாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே ஆனந்தவல்லி, ஆறு ஆதார சக்கரங்களுக்கும் மேலே தாமரை காடு போன்ற ஆயிரம் தள தாமரையில் மின்னல் கொடி போன்று சூரிய சந்திர அக்னி வடிவம் கொண்டவளே, உன்னுடைய சாதா என்னும் கலையை காமம், மாயை, அறியாமை போன்றவற்றை விட்ட ஞானிகளும் கூட தியானித்து ஆனந்த நிலை பெறுகிறார்கள். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். கோபம் நீங்குவதற்கும் வீரம் உண்டாவதற்கும் தைரியமாக சத்ருக்களை வெல்வதற்கும் இந்த ஸ்லோகத்தை தியானித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பழம், தேன், வெல்லம் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.